இன்னைக்கு பிரஸ் மீட்ல மிஸ்டர் சீமான் சொல்றாரு ஒரு ஈடி ரேடு ஆனோடனே திமுக காரங்க வந்து அப்படியே கதறிட்டு மோடி அவர்கள்ட்ட போயிடுறாங்களாம் பயம்ன்றது இவரோட பரம்பரைக்கு தான் அதாவது சீமானோட பரம்பரைக்கு தான் வந்து ரத்தத்திலே கிடையாது சீமான் அவர்களே உங்களுக்கு தான் பயம்ன்றது வந்து ரத்தத்திலே கிடையாது அப்போ தமிழ்நாடு காவல்துறை வந்து என்னோட கேஸில் வந்து உங்களை விசாரணை பண்ண ஆமிச்சாங்களே அப்போ இதே மாதிரி ஆம்பளையாக தைரியமாக அதைக்கு ஃபேஸ் பண்ணியிருக்க தானே எதுக்கு ஓடனீங்க ம் அப்படியே கதறிட்டு அப்படியே என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே வாங்கிட்டு ஓடனீங்களே எதுக்கு ஓடினீங்க ம் தூ உனக்கெல்லாம் வந்து பொண்டாட்டிக்கிட்ட உண்மை சொல்கிறக்க துப்பில்லையாடா உனக்கெல்லாம் பொண்டாட்டிக்கிட்ட உண்மை சொல்கிறக்க துப்பில்லையே நான் இங்கே ஒருத்தி ப்ரூஃப் வச்சு காமிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன் நீ எத்தனை மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஓ பொண்டாட்டி கிட்ட ஆமாம் நான் போட்டேன் விஜயலட்சுமிக்கு காசு அப்படின்னு சொல்கிறதுக்கே உனக்கு யோகிதை இல்லையா நீ எல்லாம் ஒரு வீரனா விஜயலட்சுமி யாருன்னு கேட்டால் ஆமாடா அவன் என் பொண்டாட்டிடா அப்படின்னு சொல்கிறதுக்கு உனக்கெல்லாம் துப்பு இல்லையா உட்காந்து சீன் போட்டுட்டு இருக்கிறான் இவன் நீ எல்லாம் வீரன் அப்படின்னா நம்ம நாட்டை காப்பாற்றுறதுக்கு வந்து பார்டரில் எத்தனையோ ராணுவ வீரர்கள் வந்து வீரமரணம் அடைஞ்சாங்களா அவங்களாம் என்னடா சொல்லணும் தெய்வம் சொல்லுமா தெய்வம் சொல்லுமா உம் வாயில வட சொல்றது மட்டும்தான்டா தான்டா கத்த வச்சிருக்கிற தமிழ்நாட்டுக்கு நீ அது மட்டும் வந்து உங்ககிட்ட அது மட்டும் தான்டா கத்துக்க முடியும் மானா மரியாதை சூடு சொன்னாலாம் விட்டுட்டு நீ எல்லாம் வீரனா இருந்திருந்தா ஆமா விஜயலட்சுமி என் பொண்டாட்டி தாண்டா அப்படின்னு தைரியமா சொல்லிட்டு நீ வாழ வச்சிருந்துருப்ப அதை விட்டுக்கிட்டு அவங்க ஒரு பாலியல் தொழிலாளி அந்த பாலியல் தொழிலாளிக்கு எதுக்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் போட்ட அப்படின்னு சாமானிய மக்கள் கூட கேட்டு காய் துப்பிட்டு போட்டுக்கிட்டு வயிறு தினோ அப்பாவி மக்கள் சின்ன சின்ன குழந்தைங்க ஒண்ணுமே தப்பு பண்ணாதவங்க எல்லாம் எங்கெங்கயோ எப்படி எப்படியோ சாவுறாங்க பதினாலு வருஷமா அந்த நாம் தம்பர் கட்சி கட்சியை வச்சுட்டு மான மரியாதை விட்டு தூ தமிழ்நாடு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிற ஒன்னு ஒரு கேடு வர மாட்டேங்குது பாரா அதுதான் எனக்கு பார்த்த வயிற்றாம் எப்படி எரியுது நீ போயிருக்கிறது நீ இப்ப என்னைய வேற உன் கூட சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வச்சுக்கிறேன் நீ எல்லாம் ஒரு வீரனடா தூ எல்லாம் ஒரு வீரனடா நான் இருக்கிறேன்டா உயிரோட உனக்கு நீ டிராமா போடும் போதெல்லாம் மக்களுக்கு வந்து நீ என்ன மாதிரி ஒரு அயோக்கியன்றது சொல்றதுல என்ன உயிரோட தான் இருக்கு அதனால இதை கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க மக்கள் பார்க்கும்படி இதை கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க